கடகராசினா சந்திர பகவான், சொந்த வீடு, மதி, சிந்தனை எல்லாத்துலயுமே ரொம்ப அட்வான்டேஜா யோசிப்பீங்க. எல்லாருமே சொல்லிட்டு செய்வாங்க. நீங்க செஞ்சுட்டு மத்தவங்களை சொல்ல வைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய ஒவ்வொரு மூமெண்ட்டும் ஸ்ட்ராங்கா இருக்கும். வாழ்க்கையில ஒரு விஷயத்தை நினைச்சீங்கன்னா முடிக்காம தூங்க மாட்டீங்க. நீங்க ஒரு இடத்துல இருக்கிறீங்கன்னா உங்களை சுத்தி இருக்கக்கூடிய உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய வேலைகளோ அவங்களை சார்ந்த விஷயங்களை அவங்க மறந்தாலும் அவங்களுக்கு வந்து நினைவூட்டி அவங்களுடைய தேவைகள், ஒரு ஹாஸ்பிட்டல் மருத்துவ ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கிறாங்கன்னா அவங்களுக்குரிய அந்த ஆலோசனைகளை கொடுத்து அவங்களுக்கு என்ன தேவை என்ன பண்ணணுன்றதை நீங்க ஃபோக்கஸ் பண்ணி பண்ணக்கூடிய அளவுக்கு உங்களுடைய மேனேஜ்மெண்ட் இருக்கும். அப்போ கடகராசினா அவ்வளோ கிளாரிட்டி, அவ்வளோ பர்ஃபெக்ட், அவ்வளோ ஒரு அழகான மேனேஜ்மெண்ட். அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா இன்னைக்கு அரசியல் துறையில இருந்து அதிகாரப்பூர்வமான சட்டத்துறை வரைக்குமே, ஒரு மருத்துவத்துறை வரைக்குமே பெரிய லெவல்ல பெரிய இலக்கில் இருக்கக்கூடியவங்க எல்லாமே கடகராசி என்பர்கள்னு சொல்லலாம். இவர்களது வாழ்க்கையில இவங்க ஸ்டார்டிங்ல எவ்வளவு கஷ்டங்களை சந்திக்கிறாங்களோ அவ்வளவு பாசிட்டிவான வளர்ச்சி அடையக்கூடியவங்க. அதுலயும் இவங்களது வாழ்க்கையில கடந்த காலகட்டங்கள்ல நிறைய கஷ்டங்களை சந்திச்சது கடகராசி என்பர்கள் தான். கண்டகச்சனி வந்து அஷ்டமச்சனி வந்ததுல இருந்து கடந்த அஞ்சு வருஷமா இந்த நிலை எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்ற அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சது நீங்க தான். அதுலயும் சிலரது வாழ்க்கையே கேள்விக்குறி, திருமண வாழ்க்கை ஏன் பண்ணுன்ற அளவுக்கு எல்லாமே பிரச்சனைகளை சந்திச்சவங்களும் நீங்க தான். காரணமே இல்லாம டைவர்ஸ் வரைக்கும் போய் அதுல இருந்து மீண்டு வெளியில வர முடியுமான்னு யோசிச்சு இன்னைக்கு அதே வாழ்க்கையே தன் முயற்சியால பலப்படுத்தி ஸ்ட்ராங் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் மத்தவங்களுடைய எதிரில் நீங்க ரோல் மாடலா நிற்கக்கூடிய அளவுக்கு ஒவ்வொரு மேனேஜ்மெண்ட்டும் உருவாக்கிட்டு இருக்கக்கூடியவங்களும் நீங்க தான். ஏன்னா இவ்வளோ கடின உழைப்பும் திறமையும் ஆற்றலும் பிளஸ் அதனோட நேர்மையும் உங்ககிட்ட எப்பவுமே இருக்கும். அப்போ இந்த ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு எல்லாமே கடந்த காலகட்டங்களில் நீங்க எவ்வளவு உண்மையா ஓப்பனா ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டோட பேசுனீங்களோ அதுவே நிறைய இடத்துல உங்களுக்கு நெகட்டிவான ஒரு சூழலை உருவாக்கிடுச்சு, கிரியேட் பண்ணிடுச்சுன்னு சொல்லலாம். அப்படி நிறைய எதிர்நீச்சல், துரோகங்கள், பாதிப்புகளை சந்திச்ச கடகராசி அன்பர்களுக்கு இப்போ இந்த மாதம், இந்த ஜூன் மாதத்துல பாத்தீங்கன்னா கரெக்டா செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு சரியா பாத்தீங்கன்னா உங்களுக்கு யார் பத்தாம் வீட்டிற்கு அதிபதி, இங்க ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதி. பத்து பிளஸ் ஐந்து பாருங்க, ஐந்துன்றது உங்களுக்கு வந்து உங்களுடைய ஆசைகள், அதிர்ஷ்டங்கள், லட்சியங்கள், புத்திர பாக்கியம் சார்ந்த இடமும் அதுதான், பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த இடமும் அதுதான், பூர்வீகத்துக்கு சம்பந்தப்பட்ட எல்லாமே.
அடுத்தது அதே சூழல்ல பாத்தீங்கன்னா பத்தாம் பாவம். பத்தாம் பாவம்னா உங்களுடைய தொழில், வேலை, உங்களுடைய கடமைகள், இதெல்லாம் சார்ந்த இடம் அதுதான். அப்போ இந்த ரெண்டு இடத்திற்கு அதிபதி செவ்வாய் உங்களுடைய ராசியிலேயே வந்து உட்கார்ந்தது நல்ல விஷயமா இருந்தாலும் அந்த இடத்துல அவர் டோட்டலா நீச்சமாயிட்டார். அப்போ நீச்சமடைஞ்ச செவ்வாயால என்ன ஆயிடுச்சுன்னா உண்மையை சொன்ன மன உளைச்சல் அதிகம். மன உளைச்சல்னா ஏனோ தானோன்னு இல்லை, கொஞ்சம் மிஸ் ஆனாலும் இவ்வளவுதான் லைஃப்ன்ற அளவுக்கு எல்லாமே சில பிரச்சனைகள் உங்களை கிராஸ் பண்ணி போயிருக்கும். அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா உங்களது வாழ்க்கையில நீங்க எல்லாத்துலயுமே அசால்ட்டா இருந்து ஒண்ணு நடக்கிறது வேற, பர்ஃபெக்டா இருந்து சம்பந்தமே இல்லாத அளவுக்கு சில பாதிப்புகளை சந்திக்கிறது வேற. அப்போ தொழில் சார்ந்த பிரச்சனைகளும் வேலை சார்ந்த பிரச்சனைகளும், நிறைய பேருக்கு வேலையே போயிடுச்சுன்னு சொல்லலாம். நிறைய பேர் வேலை இழந்து தன் வாழ்வாதாரத்தை பாதிக்கப்படக்கூடிய நிலைமையிலிருந்து மீண்டும் ஒரு வேலையை அடைஞ்சு நாம அடுத்த கட்டத்து போகணும்ன்ற ஒரு பயம், பதட்டத்தை எல்லாத்தையும் சந்திச்சுட்டீங்க. தொழில்ல இந்த இந்த வரலாறு காணாத வீழ்ச்சிகளை எப்பவுமே சந்திக்கவும் கூடாதுன்ற அளவுக்கு அனுபவம் கிடைச்சிருக்கும். இந்த அனுபவம் உங்க வாழ்க்கையில் அடுத்தடுத்த காலகட்டங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மாபெரும் ஊன்றுகோலா உங்களுக்கு இருக்க போகுது. இந்த ஊன்றுகோல் தான் உங்க லைஃப்ல பெரிய இலக்கை நீங்க அடையக்கூடிய அருமையான ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயமா உங்களுக்கு திகழ போகுது. அந்த அளவுக்கு பிரச்சனைகளை சந்திச்ச கடகராசி அன்பர்களுக்கு அந்த செவ்வாய் பகவான் இந்த மாதம் கரெக்டா பாத்தீங்கன்னா ஆறாம் தேதி உங்களுக்கு புதன் பகவான் வந்து உங்களுக்கு மிதுனத்திற்கு ஆட்சி வீட்டுக்கு வந்துருவார் ஒண்ணு. அதே செவ்வாய் பகவான் அப்படியே ஏழாம் தேதியே பாத்தீங்கன்னா நீச்சம் பெற்ற செவ்வாய் பத்தாம் வீட்டிற்கு அதிபதியும் ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியும் அழகா அப்படியே உங்களுக்கு சிம்மத்திற்கு வந்து உட்காந்துருவாங்க தனஸ்தானத்துல. அப்போ தொழில நல்ல தனம், செல்வம், செல்வாக்கு பெருக போகுது. அடுத்தது பஞ்சமஸ்தானத்துல இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கை கொடுக்க போகுது. எப்படின்னா அதிர்ஷ்டங்களும் உங்களுடைய ஆசைகள் பூர்த்தி செய்யக்கூடிய நிலைகளும் அதுலேயும் உங்களுக்கு லட்சியங்கள் கைகூடி வரக்கூடிய கால அமைவுகளா இது இருக்க போகுது. ஏன்னா குரு பகவான் உங்களுக்கு பனிரெண்டாம் பாவத்தில் ஒரு புறம் இருந்தாலும் சனி பகவான் இங்க பெயர்ச்சியாக ஒன்பதாம் வீட்டிற்கு வந்துட்டார் இல்லையா, அது உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ். அப்போ இந்த பாசிட்டிவான சில விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பெரிய லெவல்ல சப்போர்ட் பண்ண போகுது. அதற்கு பெரிய லெவல்ல ஒரு ரீச் ஆக வேண்டிய நீங்க உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் ஒரு பெரிய லெவல்ல உங்க லைஃப்ல ஒரு வெற்றி படிக்குரிய முதல் படியை எடுத்து வைக்கக்கூடிய ஒரு நேரமா உங்களுக்கு திகழ போகுது. அதுலயும் குறிப்பா சூரிய பகவான் பாருங்க, உங்களுக்கு பன்னிரெண்டாம் பாவத்துல தனஸ்தானாதிபதி கரெக்டா பய பதினஞ்சு பதினாலாம் தேதி வந்து புதனோடு இணையக்கூடிய ஒரு காலமா இருக்கும். ஆனா அந்த பதினஞ்சாம் தேதிக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு லாபஸ்தானத்துல ஒரு செல்வம், செல்வாக்கு, முயற்சி, முன்னேற்றங்கள் எல்லாத்துலயுமே கை கொடுக்க போறார். அப்ப இந்த மாதத்துல ஒரு சில திருப்பங்கள் உங்களுடைய வாழ்க்கையை பெரிய இலக்கு உருவாக்க போகுது. சுக்கிர பகவான் உங்களுக்கு பாக்கியத்துல நிற்கிறார். இங்கே உங்களுடைய சாரி பத்தாம் வீட்டுல நிற்கிறார்.
சுக்கிர பகவான் உங்களுக்கு வந்து நான்காம் அதிபதி. இந்த நான்காம் அதிபதி பிளஸ் லாபஸ்தானாதிபதி உங்களுக்கு பத்தாம் வீட்டில் நிக்கிறதுனால தொழில் ரீதியில ஒரு நல்ல குரோத் கிடைச்சிடும். வேலையில நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைச்சிடும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைச்சிடும். வேலையில ப்ரமோஷனுக்கு போகக்கூடிய அளவுக்கு மற்றவங்க பார்வை உங்க மேல ஃபோக்கஸ் ஆகும். அதனால ஒரு நல்ல ரிசல்ட் அடையக்கூடிய ஒரு நேரமா இது இருக்க போகுது. இதுலயும் உங்களுடைய ராசிக்கு கரெக்டா பாத்தீங்கன்னா உங்களுடைய பாக்யாதிபதி பன்னிரெண்டாம் பாவத்தில் இருக்கிறதுனால தந்தையினுடைய ஆரோக்கியத்தை ரொம்ப கேர்ஃபுல்லா கவனமா பாத்துக்குங்க. அதுல கோட்டை விட்டுறாதீங்க. ஏன் நான் சொல்ல வரேன்னா, கடகராசி என்பவர்கள் நிறைய மன உளைச்சல் கடந்து வந்துட்டீங்க. நிறைய பிரச்சனைகள் உங்களை சுத்தி இருக்கு, நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்கு, எல்லாத்தையும் பார்க்கணும். ஆனா இவ்வளவு கஷ்டங்களையும் பார்த்துட்டு இருக்கிற உங்களுடைய மனசை யாரும் புரிஞ்சுக்கலன்ற வருத்தம் உங்களுக்குள்ள இருந்துகிட்டு தான் இருக்கு. பட் இது எல்லாத்தையும் தாண்டி இவ்வளவு பார்த்துட்டு இருக்கிற நேரத்துல நம்ம குடும்பத்துல இருக்கக்கூடியவங்களுடைய ஆரோக்கிய நிம்மதியை அவசியம் பார்த்துக்கணும். ஏன்னா சத்ரு சம்பந்தப்பட்ட இடத்திற்கு அதிபதி வந்து பாத்தீங்கன்னா பன்னிரெண்டாம் பாவத்துல மறைவது நல்லது. அதனால இருக்கிற கடன் சுமைகள் எல்லாத்தையும் நீக்கக்கூடிய ஒரு நேரமா இருக்க போகுது. எதிரிகள் விலகக்கூடிய ஒரு நேரமா இருக்க போகுது. அது மட்டுமல்ல, உங்களுடைய வாழ்க்கையில உங்க ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் தீரக்கூடிய ஒரு நேரமா இது திகழப்போகுது. அப்போ இது எல்லாமே உங்களுக்குரிய ஒரு பாசிட்டிவான ஒரு நேரமா இருந்துட்டாலும் உங்களுக்கு ஒரு புறம் ஒரு சில நெகட்டிவ்கள் இருக்கு. அதனால உங்களுடைய வண்டி வாகனங்கள், போக்குவரத்துகள், கடந்த அஷ்டமச்சனியில நீங்க ஏதாவது வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ணியிருந்தாலும் அதுல எல்லாத்தையும் கொஞ்சம் சற்று கவனமா மேனேஜ்மெண்ட் பண்ணுங்க. அதெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல கை கொடுக்கும். மொத்தத்துல உம் கடகராசி அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த கிரக கிரக பெயர்ச்சிகள் வரக்கூடிய காலகட்டங்களில் ஒவ்வொன்றும் உங்களுக்கு சாதகமா இருக்க போகுது. அதுவும் பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கடந்த காலகட்டங்களில் செய்த சில நல்ல விஷயங்கள், சுபகாரியங்களால சில பிரச்சனைகளை சந்திச்சவங்களுக்கு அதிலிருந்து அழகா ரிலீஃப் ஆகக்கூடிய ஒரு நேரம் கிடைக்கும். அதுலயும் கொடுத்த பணம் கை வந்து சேரும். கொடுக்க வேண்டிய இடத்துல உங்களுடைய வரவு செலவு எல்லாத்தையும் அழகா டேலி பண்ணிடுவீங்க. குலதெய்வ வழிபாடுகள் உங்களுக்கு பெரிய லெவல்ல உங்களுக்கு வந்து அதற்குரிய வழிபாடுகளை செய்யக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பா உங்களுடைய சொந்த பந்தம், முற்றார் உறவினர்கள் எல்லாமே உங்களை வந்து சூழக்கூடிய ஒரு நேரமா வரக்கூடிய காலம் உங்களுக்கு இருக்கும். ஏன்னா கடகராசி அன்பர்கள் எவ்வளவு பாதிக்கப்பட்டு உங்களுக்கு எதிரில் நின்று பேச யோசிக்கக்கூடியவங்க கூட உங்களை காயப்படுத்தக்கூடிய நிலைகள் கடந்த காலகட்டங்களில் சந்திச்சிட்டீங்க. எங்க உங்களுடைய அந்தஸ்து, மரியாதை, கௌரவம் பாதிக்கப்பட்டுருமோன்ற மன உளைச்சல் எல்லாத்தையுமே கடந்து வந்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு இதுல இருந்து ஒரு நல்ல ரிலீஃப் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமா வரக்கூடிய காலம் உங்களுக்கு இருக்க போகுது. முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணுங்க. நூறு சதவீதம் சக்சஸ் அடைய போறீங்க. வெளிநாடு முயற்சிகள் சக்சஸ்ஃபுல்லா கிடைக்கும். மூவ் பண்ணுங்க. வாய்ப்பு கிடைச்சா அதை எடுத்து செய்யுங்க.
அந்த வெளிநாடு முயற்சிகள் மட்டுமல்ல, வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கும் மாபெரும் மாற்றங்கள் கைக்கூடி வரப்போகுது. அந்த மாற்றங்களால இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி ஒரு நல்ல நிலையில அமர்ந்து ஒரு நல்ல இலக்கை நோக்கி பயணம் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல மேனேஜ்மெண்ட் உங்களுக்கு கிடைக்கும். மொத்தத்துல இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு மாபெரும் வளர்ச்சிக்குரிய ஒரு காலமா இது மாறும். பெரிய லெவல்ல ஒரு சக்சஸ்ஃபுல் நீங்க உருவாக்க போறீங்க. பூமி, வீடு சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும். அதற்குரிய வழிகளும் பிறக்கும். கம்பல்சரி கிரையம் பண்ணிடுவீங்க. இல்லைன்னா வீடாவது வாங்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சிடும். அதுலேயும் உங்களது வாழ்க்கையில் குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்குங்க. திருமண முயற்சிகள் தடப்பட்டு வருத்தப்பட்ட நீங்க மீண்டும் அந்த அஷ்டமச்சனிகளை நடந்த சில பாதிப்புகளால சிலருக்கெல்லாம் மணவர வரைக்கும் போய் கூட அந்த கல்யாணம் நின்று வந்தவங்களும் இருப்பீங்க. இன்னைக்கு திருமணம் ஆகாமலே இருந்துட்டு இருந்தா பிரச்சனை இல்லைன்ற அளவுக்கு திருமண டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமைகளும் இருக்கும். இது எல்லாத்தையும் சரி பண்ணக்கூடிய ஒரு நேரம். சிலருக்கு அழகா அருமையான லைஃப் அமையும். அந்த வாழ்க்கை அருமையா கைகூடி வரக்கூடிய சுபகாரியம் திருமணம் நடக்கிற ஒரு நேரமா இது இருக்க போகுது. அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா உங்களது குடும்பத்தில் உங்களோட பிறந்தவங்க சகோதர சகோதரிகள் திருமணம் ஆகாதவங்களுக்கு கைக்கூடி வரும். மொத்தத்துல இந்த காலகட்டங்கள் எல்லாமே உங்களுக்குரிய ஒரு காலமா இருக்கும்.